நம்ம நம்மளா இருக்கணும், அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ இந்த விரதத்தினால என்ன பயன் அப்படின்னா, நமக்கு மெடிக்கல்லி நம்ம உடம்புக்கு நல்லது. இது வந்து ஐயப்பனே இந்த விரத முறைகள் யார் சொன்னது அப்படின்னா, போதநாதோபாக்கியானத்துல ஐயப்பனே தனது திருவாயால் சொன்ன முறைகள் தான் இந்த விரத முறைகள். அதனாலதான் இந்த பாட்டுல சத்தியமான விரதம் சத்தியமான விரதம் நிச்சயம் நம்மை காக்கும், சத்தியமான விரதம் நிச்சயம் நம்மை காக்கும், நம் சந்ததி வரையில் கூட வரும் சத்திய தரிசனம் காட்டிவிடும். இதுதாங்க விரதம். நீ ஒரு வாட்டி விரதம் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நல்ல ஒரு முறையான விரதம் ஐயப்பனுக்காக இருந்தோம்னா, இந்த விரதம் ஒன்றை மட்டும் காப்பாத்தாது. இதுதான் அந்த விரதத்திலே கிளைமாக்ஸ், முக்கியமான விஷயம். உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தைகள், அவனுக்கு பிறக்கிற குழந்தை, பேரன், பேத்தி, பேத்திக்கு பேத்தி, பேரனுக்கு பேரன், இருபத்தேழு தலைமுறையை நீ இருக்கிற விரதம் காக்கும். அதான் தான் நான் சாமிமார்கள்ட்ட பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ இந்த பதினஞ்சு நாள் விரதம் இருக்கும், சில கம்பல்ஷன், எங்க ஆஃபீஸில் எவ்வளோதான் இருக்க முடியும், பத்து நாள் தான் இருக்க முடியும், ஏழு நாள் தான் இருக்க முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா தயவு செய்து ஒன்னே ஒன்று பண்ணுங்க. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் எங்க குருசாமிங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கார்த்திகை ஒன்னாம் தேதி நீங்க விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டு கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போடாம, அதாவது இப்போ நான் வந்து இதை சொல்லக்கூடாது, மாலை போடாம இருங்கன்னு நான் சொல்லக்கூடாது. ஆனா சில கம்பல்ஷன், நாற்பத்தி ஒரு நாள் கண்டிப்பா விரதம் இருந்துதான் தீரணும் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்து ஆரம்பிச்சுட்டு நீங்க ஷேவ் பண்ணிக்கோங்க, ஷூ போட்டுக்கோங்க, பெட்ல படுங்க. சில பேர் எங்கிட்ட சந்தேகம் கேட்குறவங்கலாம் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. இந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபுல் காஸ்டியூமில் தான் இருக்கணும். அப்போ தான் டாக்டர் அவங்கள பார்ப்பாங்க. ஒரு ஷூ போட்டுக்கணும், ஒரு டை கட்டிக்கணும், இன் பண்ணிக்கணும், பெல்ட் போட்டுக்கணும். நிறைய ஊருக்கு போக வேண்டியிருக்கும், நிறைய லாட்ஜில் தங்க வேண்டியிருக்கும், நிறைய ஹோட்டல்ஸில் தங்க வேண்டியிருக்கும், கண்டதை சாப்பிட வேண்டியிருக்கும். அப்போது இந்த விரதத்தை ஆரம்பிச்சுட்டா என்ன விரதத்துக்கு நம்ம மாலை போடுறோம் அப்படின்னு சொன்னா, மாலை போட்டால் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இந்த மாலை போட்டால் அந்த மாலை கழுத்துல இருந்தா அது நமக்கு ஒரு பயபக்தியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். டேய் நான் இருக்கேன் அப்படின்னு நம்மளை வார்ன் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ தைரியமாக இந்த மனக்கட்டுப்பாடு உள்ளவர்கள் கார்த்திகை ஒன்னாம் தேதி விரதம் ஆரம்பிங்க. உங்க ஆபீஸ் பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கோங்க. சபரிமலைக்கு போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாலை போடுங்க.
மாலையை போட்டு உங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணி சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் விரதத்தை கலைச்சிக்கலாம். இதுதான் இதுதான் விரதம் இருக்கும் முறை. அப்படிப்பட்ட விரத முறை உங்கள் சந்ததியை சத்தியமாக காக்கும். இப்போ யாத்திரைக்கு வருவோம். நாற்பத்தி ரெண்டு நாள் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்தாச்சு. இப்போ சபரிமலைக்கு போகிறோம். சபரிமலை யாத்திரையில ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. நான் ஐயப்பன் பக்தர்களுக்கு தயவு செய்து இதை நான் அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க அதை ஏற்றுன்னு தான் ஆகணும். அந்த வழிமுறையை பின்பற்றித்தான் ஆக வேண்டும். இதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. சபரிமலை யாத்திரையில முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒரு விஷயம் மாலை போடுற விஷயம். துளசி மணி மாலை அணிந்து சபரிமலை சென்றிடுவோம், அந்த தூயவனாம் ஐயப்பனின் தரிசனமே கண்டிடுவோம். துளசி மணி மாலை அணிந்து சபரிமலை சென்றிடுவோம். துளசி மணி மாலை போட்டு விரதத்தை தொடங்குறது ஒரு முக்கியமான நாள். ரெண்டாவது, இந்த யாத்திரை சபரிமலை யாத்திரை எல்லாரும் போறது, ட்ரெயின்ல போறான், ஃப்ளைட்ல போறான், கார்ல போறான், எதுல வேணா போட்டு வேன்ல போறான். முக்கியமான விஷயம் அந்த இருமுடி நெய் நிறைப்பது. இந்த வீட்டுல இருமுடி கட்டின்னு போறது ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு, சில பேருக்கு வசதி இருக்காது. நான் ஃப்ளாட்ல இருக்கேன் சார், ஆனா ஆசை இருக்கும், ஐயோ எங்க வீட்டுல இருந்து நான் இருமுடி கட்டின்னு போகணுமே அப்படின்னு சில பேருக்கு ஆசை இருக்கலாம். இருந்தாலும் உங்க வீட்டுல இருமுடி சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஐயப்பனுடைய மனசு ரொம்ப பெருசுங்க. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இவ்வளோ பேர் கோடிக்கணக்கான பேர் போறோமே, அத்தனை பேருக்கும் ஐயப்பன் தரிசனம் கொடுப்பார் என்பது சத்தியம். அது மட்டும் இல்லைங்க, சபரிமலைக்கு போனா நீங்க ஐயப்பனை பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீ எப்ப பதினெட்டு படியில காலை வைக்கிறியோ ஐயப்பன் ஒன்ன பார்த்துருவான். நம்ம ஐயப்பனை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு தெய்வம் காத்துட்டு இருக்காராம் ஐயப்பன். யார் யாரா வரான், வாடா வாடா வாங்கடா வாங்கடா அப்படின்னு ரெடியா இருப்பாராம் ஐயப்பன். அந்த மாதிரியான ஒரு ஐயப்பன். அப்போ அந்த மலைக்கு இந்த இருமுடி எடுத்துட்டு போறது ரொம்ப முக்கியம். இந்த சில பேர் விரதம் இல்லாமல் போகிறவர்கள் இருமுடி இல்லாமல் போய் பின்னாடி வழியா பார்த்துட்டு வருவாங்க. அதுவும் தப்பு இல்லை. விரதம் இல்லைன்னா தைரியமா பின்னாடி வழியா போய் பார்த்துட்டு வாங்க. நானும் பல நிகழ்ச்சிகளுக்கு கேரளா கச்சேரிக்கு போனேன்னா நைட்டு கச்சேரி முடிச்சுட்டு கார்ல போயிட்டு, ஏன்னா அந்த படியில ஏறுறதுக்கு, அந்த பதினெட்டாம் படிகள் ஏறுவதற்கு ஒரு தகுதி என்ன அப்படின்னா, ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்தாதான் இருமுடி எடுத்து படி ஏறுவோம் என்ற சத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் சத்தியமான விரதம்.